VAZHGA VALAMUDAN PROPERTIES-இன் பேரன்பின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் முதல் முதல்ல போஸ்ட் பண்ண ஒரு ரொம்ப ரொம்ப எல்லாருமே விரும்பி கேட்ட 30 சென்ட் இடத்தோட, அதாவது அழகிய ஒரு மாட்டு பண்ணை, அதாவது ஒரு 25 மாடு வளர்த்துறதுக்கான மாட்டு பண்ணை, நல்ல ஒரு ஓட்டு வீடு, ஒரு கிணறு, அது இல்லாமல் ஒரு அடிஷ்னலான இனி ஒரு சின்ன ஒரு மாட்டு பண்ணை, இந்த மாதிரியான ஒரு செட்டப்போடு அமைஞ்ச ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். அன்னைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவங்களுடைய ஃபேமிலி இஷ்யூனால கொஞ்ச நாள் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. அதனால நம்மளால வந்து நிறைய பையர்ஸுக்கு நம்ம இது சப்போர்ட் பண்ணி நம்ம வாங்கி கொடுக்க முடியல. நான் அப்பவே சொல்லியிருந்தேன், இந்த ப்ராப்பர்ட்டி திரும்பி வருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த டைம் இப்போ வந்துருச்சு. ஸோ இவங்க ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி வந்துட்டு நமக்கு வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குது. இந்த 30 சென்ட் ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு 20 25 சென்ட் 25 மாடு வளர்த்துறதுக்கான ஸ்பேஸுங்க. அதே மாதிரி ஒரு 5லிருந்து ஒரு 6 மாடு வளர்த்துறதுக்கான ஒரு ஸ்பேஸு. அதே மாதிரி பின்னால் வந்து ஒரு வாய்க்கால் போகுது. நல்ல ஒரு சூப்பர் கண்டிஷனில் இருக்கிற ஒரு ஓட்டு வீடு, ஒரு 5-6 தென்னை மரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ரோடு பேஸுங்க, அக்கம் பக்கம் ஃபுல்லாக வீடுங்க. இந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஆப்போசிட்டில் நல்ல ஒரு பெரிய குளம் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி என்ட்ரு ஆகும்போதே நல்ல ஒரு பெரிய ஒரு மலை, அதாவது நீங்கள் உள்ளே வரும்போதே ஒரு சூப்பரான ஒரு இயற்கையோட அட்மாஸ்பியரில் வரலாம். அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு அழகான ஒரு வாழ்க்கையை ஒரு நிறைவாக நிம்மதியாக வாழணும்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்ணை மூடி சூஸ் பண்ணலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஆக்சுவலாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக pollachi, pollachi யிலிருந்து வண்ணாமடை, வண்ணாமடையிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரீச் பண்ணிடலாம். அதாவது கரெக்டாக இந்த ப்ராப்பர்ட்டியோட பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்டாப்பிங்கில் நீங்கள் கரெக்டாக pollachi ரீச் பண்ணிடலாம். அதாவது ஒரு 15லிருந்து 20 நிமிஷத்துல இந்த pollachi ரீச் பண்ணிடலாம். இது ஒரு கேரளா டாக்குமெண்ட்டாக அமைஞ்சிருந்தாலுமே உங்களுக்கு தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறதுனால pollachiக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையாக இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டியோட வீடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வெல் மெயின்டனாக ஒரு 3 பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, அது இல்லாமல் ஒரு அவுட்டர் கிச்சனுங்கிற மாதிரியான ஒரு செட்டப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது இல்லாமல் இதில் பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது. எல்லா சௌகரியமுமே இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இவங்க ஓனர் சொல்லும் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 30 லட்ச ரூபா இந்த ப்ராப்பர்ட்டியை போட்டு போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த டைமில் இந்த சேல் ஸ்டாப் ஆனதுனால இப்போ நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரீசேலுக்கு வந்திருக்குதுங்க. பாருங்க, அழகான ஒரு மலை கடந்து தான் நீங்கள் உள்ளே வரணும். பக்கத்துலேயே குளம் இருக்குது. இது வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு காட்டேஜ் செட்டப்பாகவும் பண்ணலாம். எல்லா பர்பஸுக்குமே யூஸ் ஆகும். இல்லை ஒரு மாட்டு பண்ணை வச்சுட்டு நான் ஒரு இதில் இருக்கணும்னு நினச்சாலும் ரொம்ப அருமையாக யூஸ் ஆகும். நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு போகிற ரோடு தான் நம்ம பார்க்குறோம். சூப்பரான ஒரு ரோடுங்க. ஒரு அழகாக ஒரு வில்லேஜ். உள்ளுக்குள்ள நுழைஞ்சோம்னாலே ஒரு அருமையான என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோயில், ஒரு மலை, அப்படியே வந்தீங்கன்னா சுற்றி வீடுங்க. அப்படி சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. வந்தோடனே முன்னாடி வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. இதுதான் பஸ் ஸ்டாப். ஆக்சுவலாக இங்கிருந்து நீங்கள் ஏறினா 7.